வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pandiyan stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க. பழனி வந்துட்டு எதுவுமே பேசாமல் அமைதியாக வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அப்ப அப்பத்தாவும் சுகன்யா அதுக்கப்புறம் வடிவு எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கள எல்லாரையும் பார்த்த உடனே பழனி வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ச சுகன்யா வந்து கேட்குறாங்க, இப்போது ஏதோ ஒரு ஃப்ளாட் வாங்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த ஃப்ளாட் வாங்கினா பெரிய மாமா பேரில் தான் வாங்குவீங்களா இல்லை சின்ன மாமா பேரில் வாங்குவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருக்காங்க. எல்லாரும் தனித்தனியாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க, யாருக்கு எது வாங்கணுமோ அவங்க வாங்கிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க இப்போ சுகன்யா வந்துட்டு. அப்போது எல்லோரும் ஒன்றா சேர்ந்து எல்லா ஒர்க்கும் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க, அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எந்த பொய்யுமே கிடையாது, எல்லோரும் சேர்ந்தும் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் தனித்தனியாகவும் எல்லா ஒர்க்கும் பண்ணுறாங்க, பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது யார்கிட்ட பணம் இருக்கோ அவங்க போயிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயத்த அவங்க செஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சு வடிவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜியோட அம்மாவும் சொல்கிறாங்க. அப்போ தான் இவங்க பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னது இது, இவ இப்படி பேசுகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு செமையாக டெ டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரொம்பவே அப்செட்டாகவும் இருக்காங்க. பா அப்போ தான் வந்துட்டு எனக்கு ஃபோன் வருது, நான் எழுந்திரிச்சு போய் ரூமில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பேசுகிறதுக்காக போகிறாங்க. அதெல்லாம் பார்த்த உடனே அப்போ தான் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னடி இவ இப்படி பேசுகிறா, நான் தான் சொன்னேன்ல அவள் வாயை திறந்தா வாயை மூடவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வடிவை வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு அப்போ தான் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஏதோ ஒன்று நல்லபடியாக அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ.